அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணம் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆறிலிருந்து பன்னெண்டாவது வகுப்பு வரைக்கும் இருக்கிற பொருள் தருக எல்லாரையும் எல்லா வார்த்தைகளையும் ஒரே பிடிஎஃப்ல கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தா தெரியும், சிக்ஸ்த்தில் இப்போ செவன்ட்டி எயிட் இருக்குன்னா எல்லாமே அந்த ஒரே பிடிஎஃப்லேயே இருக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் எல்லாமே ஒரே பிடிஎஃப்ல கம்ப்ரஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஒவ்வொரு பாடத்துக்கும் நடுவில் படித்து படித்தோம்னா அது மறக்கிற மாதிரி இருக்கும். இப்படி ஒட்ட மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே பிடிஎஃப்ல நம்ம ரிவிஷன் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இது. இப்போ ஆறாம் வகுப்பு நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, விளைச்சல், சமூகம், மக்கள் குழு, அசதினா சோர்வு, சுடர், ஒளி, ஆழிப்பெருக்கு, கடல்கோள், மேதினி, உலகம், ஊழி, நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு, அறிய விரும்பாமை, மெய், உண்மை, வழி, நெறி, அகற்றும், விலக்கும், மேன்மை, உயர்வு, அறம், நற்செயல், திங்கள் நிலவு. நம்ம தைனாலும் ஒரு திங்கள் தான், மாதம் தீ குறிக்கும், திங்கள்னா நிலவு. கொங்குனா மகரந்தம் வச்சுக்கோங்க. அலர்தல் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை. நேரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரு வந்து வடக்குல தான் இருப்பார். அதனால நாம நீர் அச்சம் தரும் கடல், நீர்னா கடல், அப்ப நாமம்னா அச்சம் தரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அலி கருணை அலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காணி நில அளவை குறிக்கும் சொல், காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் பாடியிருப்பார்ல அது. மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம்னா உள்ளம், சித்தர்கள் வந்து உள்ளத்துல இருந்து ப்ரே பண்ணுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, மாசற குறையில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம்னா நாடு, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள்.
மாற்றார் மற்றவர். நெறி வழி. வற்றாமைனா அழியாமை. வற்றி போயிடுச்சுன்னா தீர்ந்து சொல்லுவாங்க அது மாதிரி. நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். நல்லா வார்த்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நட்டல்னா நட்பு கொள்ளுதல். நந்தவனம் பூஞ்சோலை. பார் பார் உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ணா இசை, இசை பண்ணு சொல்லுவாங்க. இளைத்து செய்து இளைச்சு போயிட்டேன்னு சொல்லுவாங்க. வேலை செஞ்சு இளைச்சு போவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மல்லெழுத்து மல்யுத்தம்னா வலிமையான இருக்கவங்க தான் போராட முடியும் வச்சுக்கோங்க. மல்யுத்தம் வலிமை பெற்ற. சமர் போர் இரு நிலம். நல்கும் தரும். கழனினா வயல். சில டிஸ்ட்ரிக்ட்ல கழனினா வயல்னே தான் சொல்லுவாங்க, சில டிஸ்ட்ரிக்ட்ல காடு அப்படின்னு சொல்லுவோம். மரம்னா வீரம், அறம் மரம் அப்படின்னு எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. களம்னா கப்பல். ஆழினா கடல், ஆழிக்களம் அப்படின்னு வச்சுக்கோங்க. கதிர் சுடர்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரினா மின்னல் கோடுகள். அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். மெய்னா உண்மை. தேசம்னா நாடு. தண்டருள்னா குளிர்ந்த கருணை. கூர்னா மீதி. செம்மையருக்கு சான்றோருக்கு. ஏவல்னா தொண்டு. மிஸ்டேக் இருக்கு, தொண்டு. பராபரமே மேலான பொருளே. பணினா தொண்டு. எய்தும் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லா மக்களுக்கும். அல்லாமல் அதை தவிர. சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. அஞ்சினர் பயந்தனர். கருணை இரக்கம். வீழும்னா விழும். ஆகாது முடியாது. பார் உலகம். நீள் நிலம்னா பரந்த உலகம். முற்றும் முழுவதும். மாரினா மழை. கும்பினா வயிறு. இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்பி. பூதளம்னா பூமி. சிக்ஸ்டி இவ்வளோதாங்க. வர வர வீடியோவில் ஒவ்வொரு புக்காக பார்ப்போம். Thank you.